ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் பொது நடம் செய்துரை முகத்தே தளதள என்று ஒளிரும் புன்னகை என் பொருள் என்றேன், அதனாலோ அன்றி இதுவரையும் வரக்கானேன், தடை செய்தார் எவரோ என புகன்றேன், இதனாலோ எதனாலோ அறியேன், புது முகம் கொண்டு எனது தனித்தோழி மனம் திரிந்தாள், புரிந்தெடுத்து வளர்த்தவளும் புதுமை சில புகன்றாள், மது உகந்து கழித்தவர் போல் பெண்கள் நுடிக்கின்றார், வள்ளல் திரு நடராயர் திருவுளம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பொது நடம் செய்துரை முகத்தே தளதள என்று ஒளிரும் புன்னகை என் பொருள் என்றேன். பொது நடம் செய்துரை பரமாகாச சொர்பராகிய பொது நடம் செய்கின்றார். இவர் இயக்கவில்லையெனில் எதுவும் அசையாது. இதனை பெருமான் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலாம் பாடலில் தனதிலாது இறையும் உயிர்க்கு அசைவிலா தலைவனே திருச்சிற்றம்பலத்தே வானலால் வேறு ஒன்றில்லை என உரைப்ப வயங்கிய மெய் இன்ப வாழ்வே எனவும், அவரே எல்லா உயிரிலும் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக பொதுநடம் செய்கின்றார். ஊனலால் உயிரும் உளமும் உள் உணர்வும் ஓப்புற இனிக்கும் தெல்லமுதே ஞான நாடகம் செய் தந்தையே அடியேன் நவில்கின்றேன் கேட்டருள் இதுவே என்கின்றார். அவரே எல்லா உயிரிலும் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி விளங்குகிறார். விளங்குவதோடு மட்டுமல்லாமல் அவரவர் செய்த நன்மை தீமைக்கேற்ப ஜிவகாருண்ய ஒழுக்கம் ஒன்றில் உரைநடை பகுதியில் முப்பத்தி ஆறு பசி என் பசி ஓர் உபகார கருவி என்கின்ற தலைப்பில் பசி இல்லாவிடில் ஜீவர்கள் ஆகாரம் குறித்து ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்க மாட்டார்கள். எதிர்பாராத பட்சத்தில் உபகார செய்கை தோன்றாது. அது தோன்றாத போது ஜீவகாருண்யம் விளங்காது. அது விளங்காத போது கடவுள் அருள் கிடைக்க மாட்டாது. ஆகலில் பசியும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உபகார கருவி என்று அறிய வேண்டும். பசி எல்லா உயிருக்கும் பொது. பசி இல்லாத உயிரே கிடையாது. முகத்தே அவரை பார்க்கணும் என்றால் முதல்ல பசித்தோர் முகம் பார்த்து அன்னவரையும் செய்து நமக்கு அருள் பூரணமானால் தளதள என்று ஒளிரும் புன்னகை என் பொருள் என்றேன். நாம் தினசரி பல நாள் பட்டினி கிடந்து வாடும் ஏழைக்கு உணவு வழங்க அவன் உண்டு அவனுக்கு ஆன்ம விளக்கமும் ஜீவ விளக்கமும் உண்டாகி அவன் முகம் ஆகாரம் உண்ட காலத்தில் உண்டாகும் ச உண்டாகும் சந்தோஷம் எப்படிப்பட்டதாக இருக்குமெனில், ஆதலால் அந்த ஆகாரத்தின் சொர்ப ரூப சுபாகங்களும் கடவுளின் ஏகதேச சொரூப சுபாகங்களே என்று அறிய வேண்டும் என நம் ஐயா பதிவு நட பதிவு செய்கின்றார். ஆக அவர் எப்பொழுது பசி நீங்கி புன்னகை சிரிக்கின்றாரோ அப்பொழுதுதான் பொது நடம் செய் துறை முகத்தே தளதள என்றும் புன்னகை என் பொருள் என்றேன் என்கின்றார். ஆக நாம் அன்னவரயம் செய்யாமல் அந்த ஒளியை நாம் அனுபவிக்க முடியாது. அதனாலோ அன்றி இதுவரையும் வரக்கானேன், தடை செய்வர் யாரோ என புகன்றேன். பெருமான் நாலாயிரத்தி நூற்றி பதினாறாம் பாடலில் தடையாவும் தவிர்த்து என்னை தாங்கிக் கொண்ட ஆண்டவனே, அடையா அன்பிலர்வாள் எனக்கு அன்போடு தந்த பெரும் தகையே, கொடையாய் குற்றமெல்லாம் குணமாக குணக்குடும் பின்றி உடையா உத்தமனே எனக்கு உண்மை உரைத்தருளை என்கின்றார். ஆக இயற்கை உண்மை கடவுள் ஐயாவுக்கு உண்மையை உரைத்தருள்கிறார். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாகிய கடவுள் அருள் பூரணமானால் அவரே வந்து கலப்பார். இதுவரை வரவில்லை என்றால் ஜீவகாருண்யம் போதவில்லை என பொருள்படும். நம் ஐயாவுக்கு அருள் பூரணமானதால் ஈரன் நிலையென இயமும் மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தியது மெய்ப்பொருள். உலகியலார் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்பதை உறுதியாக ஏற்கவில்லை. எனவே இவர் என்னமோ சொல்கிறார் என புதுமுகம் கொண்டு தெய்வங்கள் பல பல என்று சிந்தை செய்வாரும், சேர்கதி பல பல என்று செப்புகின்றாரும், பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும், பொய்ச்சமை ஆதியை மெச்சுகின்றாரும், மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லர், மேல் விளைவு அறிகின்றார், வீண் கழிக்கின்றார். எய் வந்த துன்பம் ஒழித்து அவருக்கு அறிவு அருள்வீர் என பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றார் நம் பெருமான். அவ்வாறு தனி தோழி மனம் திரிந்ததால் ஆன்மாவில் உள்ள இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் செய்து பற்றாது இந்த ஆன்மா காவிரியிலே நூறு முறை மூழ்கியும் கணக்கற்ற திருக்கோயில்கள் கால்தேய சுற்றியும் வெங்கொடிய உடம்பை வெங்கொடிய நோன்பேற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் பங்கமலா வேதியர்கையில் பணத்தை அள்ளித் தந்தும் பசுவதனை கழிவதனை உண்டும் பூஜித்தும் சத்தியமாய் தேவனால் தயவு அறியார் முத்தி நிலை அடைய மாட்டார் என்கின்றார் நம் ஐயா. புரிந்து எடுத்து வளர்த்தவளும் இந்த மனம் இவ்வாறு தான் செயல்படும் என, மனம் என்பது காற்றின் இயக்கம், நினைப்பு செயலாக்கி ஜீவகாருண்யம் செய்து ஆற்றலை பெற்று ஆற்றல் உபகார சக்தியின் உதவியால் ஆன்ம ஒளி பெற்று உலகறிவு கடந்து அருளறிவு பெறும்போது ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கடந்தால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகலாம் என சில பல உண்மை கூறினால் இந்த மனத்துக்கு, அதாவது தோழிக்கு, இவர் கூறுவதை ஏற்க மறுத்த மனமானது மதுவு கலந்து கழித்தவர் போல் பெண்கள் நொடிக்கின்றார். கடவுள் காட்டிய பாதையில் போனால் நொடிக்காது. உலக மயக்கத்தில் நிலையில்லாத பொருளை நிலையென உண்டாக்கி உரிமையாக்கி வாழ்கின்ற போது வாதனை வரும்போது தடுமாறி மரணவஸ்தை மரணவஸ்தையில் கெடுத்துவாயே மனமே. வள்ளல் நடராயர் தனி பெருங்கருணை உடையவர். நீ சிறு கருணை செய்யவில்லை எனில் என்றும் அழியாவர் உள்ளம் உன்னுள் எப்படி கூடும்? அறிந்தும் உலகேலார் அறியாதது போல் இருக்கின்றார் என்கின்றார் நம் ஐயா. ஆக நம் பெருமான் எந்த ஆன்மா ஜீவகாருண்ய ஒழுமை ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதை எனவும் அவரை அடையும் பாதை எனவும் உறுதியாக நம்பி செயல்படுகிறதோ அவ்வான்மாவுக்கே அருள் கூடும் என உறுதி செய்கின்றார். ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.